இந்த பூங்குழி மாநகரிலே இன்று ஒரு பிரார்த்தனை. உம்மை வேண்டி உம் பாதத்தை தொட்டு இங்கு வந்திருக்கிற பிள்ளைகளிலே நோய் என்றும் நொம்பலம் என்றும் தீராத வியாதி என்றும் யாரேனும் வந்திருந்தால் இந்த பிரார்த்தனை அவர்களை காப்பாற்றும். மதலை வரவேண்டி வழியேண்டி பிச்சை கேட்ட பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க இருக்கிறது. வேலை வர வேண்டி காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கப் போகிறது. திருமண மாலை வேண்டி காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வரன் கிடைக்கப் போகிறது. அது இந்த பிரார்த்தனையில் நடக்கும். ஆகவே வீடு வேண்டும், சொந்தமா வீடு வேண்டும், மனை வேண்டும், வேலை வேண்டும், வியாபாரம் சிறக்க வேண்டும், தொழில் சிறக்க வேண்டும், வருமானம் பெருக வேண்டும், இறைவா கடனிலிருந்து மீள வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு பூங்குழி தகப்பன் உங்களுக்கு அற்புதம் நடத்தப் போகிறார். அந்த நேரம், இந்த நேரம் எல்லோரும் கையெடுத்து கும்பிடுங்கள். ஐயா சிவ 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 அரகர அரகர சிவ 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 அரகர அரகரா.
ஐயா சிவ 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 அரகர அரகர சிவ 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 அரகர.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் அகம் ஏகம் திட்டித்த மகாவரம் இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனுஷன் நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. அங்கும் இங்கும் எங்கும் எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 அரகர அரகரா.
நாராயணா ஐயா நாராயணா, நாராயணா நமோ நாராயணா. சொல்லுங்க. நாராயணா ஐயா நாராயணா, நாராயணா நமோ நாராயணா. நாராயணா ஐயா நாராயணா, நாராயணா ஐயா நாராயணா. நகருக்குள்ளே பூஞ்சோலை பதிகண்ட எங்கள் ஐயா வாவா. நாராயணா ஐயா நாராயணா, நாராயணா ஐயா நாராயணா. அற்புதங்கள் தந்த ஆண்டவரே, உம் பொற்பதம் பணிந்தோம் வாரும் ஐயா. நாராயணா ஐயா நாராயணா. சொல்லுங்க. நாராயணா ஐயா நாராயணா. ஆனந்த பாக்கடலாக போதே ஆனந்தம் தந்தருள் நாராயணா. நாராயணா ஐயா நாராயணா. சொல்லுங்கோ. நாராயணா ஐயா நாராயணா. பிச்சணத்தில் பள்ளி கொண்டவரே, பச்சை மாலே ஐயா நாராயணா. நாராயணா ஐயா நாராயணா. ஐயா நாராயணா ஐயா நாராயணா. எங்கும் நிறைந்த பரம்பொருள், ஏகமயமான திருவருள், நமக்கு உதவி செய்ய வந்த நாராயண வைகுண்ட பரம்பொருள் பேரருள் கருணையினால் இந்த அற்புதமான நேரத்திலே ஆண்டவனுடைய திருநாமத்தை பாடி பணிந்து கொண்டிருக்கிற நல்லவர்களே, வல்லவர்களே, ஐயாவுடைய அன்பான மெய் பிள்ளைகளே, இன்று முதல் உங்களுக்கு துன்பமில்லை, துயரமில்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, கடன் தொல்லை இல்லை, நோய் இல்லை, நொம்பலமில்லாத வாழ்வை பூங்குழி அப்பன் உங்களுக்கு தருகிறார். அந்த நல்ல நம்பிக்கையிலே எல்லோரும் ஆண்டவனுடைய திருநாமத்தை மனதிலே தாங்கி இரண்டு கரங்களையும் தூக்கி கைதட்டி என்னோடு சேர்ந்து ஆடி பாடுங்கள் மக்களே. நாராயணா ஐயா நாராயணா. குறைகள் இல்லா வாழ்வை தந்திடவே இறையோனே ஐயா வா வா ஐயா. நொம்பலங்கள் ஐயா மாற்றிடணும், மன சஞ்சலத்தை ஐயா போக்கிடணும். மாறி மழை பொழிய வேணும், மக்கள் பஞ்சம் தீர வேணும். ஐயா வேலை வரம் வேண்டி வந்தவர்க்கு நல்ல வேலை கொடுத்து அருள் நாராயணா. மாலை வரம் வேண்டி வந்தவர்க்கு மன மாலை கொடுத்து அருள் நாராயணா. மதலை வரம் வேண்டி வந்தவர்க்கு நல்ல மதலை கொடுத்து அருள் நாராயணா. கோகுலத்தில் வந்த கோபாலனே கோவிந்தனே நாராயணா. மாயக்களி மாற்றும் மாயவனே மாசு மறுவில்ல மாதவனே. பாம்பனை மேல் பள்ளி கொண்டவரே பாருலகம் ஏழ காப்பவரே. வெள்ளை மனம் அதில் வாழ்பவரே வெள்ளை நாமம் தானே தந்தவரே. ஆதிலிங்கம் பரஜோதிலிங்கம் ஆதியந்தம் நிலலிங்காலிங்கம். திருலிங்கம் சிவகுருலிங்கம் வையகத்தில் எங்கும் அடங்காலிங்கம். ஹரி ராம ராமா எங்கள் நாராயணா, கண்ணா கண்ணா எங்கள் நாராயணா. சிவ சிவாய நாராயணா, ஹரஹராய நாராயணா. நாராயணாய நாராயணா, ஐயா நாராயணாய நாராயணா. நாராயணாய நாராயணா.
நாராயணா அய்யா நாராயணா.
நாராயணா அய்யா நாராயணா.
நாராயணா அய்யா நாராயணா. நாராயணா அய்யா நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா, நாராயணா நமோ நாராயணா. சர்வமும் வைகுண்டமயம் ஜெகத்
நாராயணம் நாராயணம்.
நாம சங்கீர்த்தனம்
நாராயணம் நாராயணம்.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும்.
ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா நாங்கள், ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு, நிரப்பா இருக்கணும்.
ஐயா நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு நிரப்பா இருக்கணும்.
ஐயா நல்ல புத்தி தரணும்.
ஐயா நல்ல புத்தி தரணும்.
ஐயா அன்னமும் வஸ்திரம் தந்து, ஐயா வச்சு வச்சுக்கணும்.
ஐயா அன்னமும் வஸ்திரம் தந்து, ஐயா வச்சு வச்சுக்கணும்.
ஐயா எங்களை, யாதொரு நொம்பலம் இல்லாமலும், யாதொரு சஞ்சலம் இல்லாமலும், ஐயா வச்சு வச்சு, ஐயா மாரி பொழியணும்.
ஐயா எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமலும், யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் ஐயா வச்சு வச்சு, ஐயா மாரி பொழியணும்.
ஐயா உலகம் சமாதானமா இருக்கணும்.
ஐயா உலகம் சமாதானமா இருக்கணும்.
மக்களே நீங்களெல்லாம் வாழ்பொன்னம்பதியில் சென்று முக்கியமான தர்ம யுகநிலம் அதிலே தன்னா கக்கிய பொங்கல் சொர்ணம் கைமனம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். சர்வம் வைகுண்டமயம், சர்வம் வைகுண்டமயம், சர்வம் வைகுண்டமயம்.
எல்லோரும் எல்லாம் வல்ல எம்பெருமானின் பேரருள் கருணையினால் எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி காலம் வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளையோடு வாழ்த்தி வணங்கி எங்களுக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்த உங்கள் ஊர் இந்த அற்புதமான திருக்கோயில் நிர்வாக பெரியோர்கள், தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும், அடியேன் நிகழ்வு தேடி வந்து கொடுத்த நல்ல அன்பு பிள்ளைகளுக்கும், நாங்கள் வந்த உடனே நல்ல இட்லி சட்னி சாம்பார்னு கொடுத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டுங்கள். கைதட்டுங்க மக்கள். இவ்வளவு நேரம் முன்னால் இருந்து அப்படியே அங்கே இங்கே அசையாமல் இந்த நிகழ்வை கேட்டீர்களே, உங்களுக்கு நன்றி. சிறப்பான முறையிலே ஒலி ஒளி அமைத்து கொடுத்து அங்கிருந்து வர்ற வழியெல்லாம் பூங்குழியெல்லாம் பூவாக மின்னிக்கிட்டு இருக்கு. அவ்வளவு அலங்காரம். உண்மையிலே உங்கள் சவுண்ட்ஸ்காரருக்கு கோடான கோடி நன்றிகளை உங்கள் கைதட்டுகளை கொடுங்க. எங்களுக்காக தூத்துக்குடியிலிருந்து பல வருடங்களாக எங்களுக்கு சவுண்ட்ஸ் பிஎஸ் சவுண்ட்ஸ் இயக்கி கொண்டிருக்கிற என் அன்பு ஐயாவுடைய பிள்ளை சுதாகர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வை பற்றின கருத்துக்களை எல்லாம் வாட்ஸ்அப்பில் எழுதி அனுப்புங்க. 8883331008. ஆமாம், முடிந்தால் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய இன்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்பினை வழங்கிய அனைவருக்கும் நன்றி பாராட்டி எல்லோரும் எல்லாம் வல்ல எம்பெருமானின் கருணையினால் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ அனைவருக்கும் நன்றி பாராட்டி இங்கே துவங்கி வைத்து பெருமை சேர்த்த பாலகிருஷ்ண ஐயா அவர்களுக்கும் அவரோடு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி கொண்டும் அடியேனுக்கு இட்ட பணியை நிறைவு செய்து தொடர்கிறேன். சர்வமும் வைகுண்டமயம். ஐயா உண்டு.